அசாமில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக காசிரங்கா தேசிய பூங்காவில் உள்ள யானைகள் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளன.
அசாமில் பெய்து வரும் தொடர் கனமழையால் பிரபலமான காசிரங்கா தேசிய பூங்காவில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அங்கு பராமரிக்கப்படும் ஆயிரக்கணக்கான விலங்குகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பூங்காவில் பெரும்பாலான இடங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் யானைகள் கூட்டமாக உயரமான இடங்களில் இடம்பெயர்ந்து முகாமிட்டுள்ளன. இதேபோல் காண்டா மிருகங்கள், காட்டுப்பன்றிகள் போன்ற விலங்குகளும் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்த வீடியோவை பூங்கா நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் காசிரங்கா தேசிய பூங்காவில் ஆயிரக்கணக்கான விலங்குகள் பாதிக்கப்பட்டுள்ளன. காண்டா மிருகங்கள், மான்கள், காட்டுப்பன்றிகள் உட்பட நூற்று முப்பத்து ஓரு வன விலங்குகள் உயிரிழந்துள்ளதாகவும் வெள்ளத்தின் போது சிக்கிய தொன்னூற்றி ஏழு வன விலங்குகளை மீட்டுள்ளதாகவும் பூங்கா நிர்வாகம் கூறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.